வந்தே சகோதரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பஞ்சகபூஷணம் வந்தே மதுராதிபதி வந்தே வந்தே ஓம் சர்வதாய நமக, ஓம் சர்வேஸ்வராய நமக, ஓம் சதாசிவாய நமக, ஓம் சர்வேஸ்வராய நமக, ஓம் மகாதேவாய நமக, ஓம் சத்யவேதாய நமக, ஓம் ஈசானாய நமக, ஓம் தத்புருஷாய நமக, ஓம் அகோராய நமக, ஓம் வாமதேவாய நமக, ஓம் தத்புருஷாய நமக, தன்னகேசாத்மகே வாசுருத்தாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். ஹரிஹி ஓம். யோவாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவ அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோவாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. தன்னகேசாத்மகே வாசுருத்தாய தீமகி தன்னோ சிவ பிரசோதயாத். கணாம்பிகா வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஹரிஹி ஓம். ஸ்ரீமத் லங்காதீபே பশ্চিமதிக்பாகே கானக கடற்கரை மடத்துக்கரை திவ்ய கஷேத்திரே சகல புவன அனுக்கிரக பஞ்சகிருத்திக லலிதா படாபட்டாரி முத்துமாரி அம்பிகா சுவாமி ஆலயஸ்ய சுபகிருவருட வருடாந்த மாணிக்கவாசகவிழ சாயங்கால அர்க்யமித வேதோத்திர மந்திர ராஜபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் பரமேஸ்வர மகாதேவாய தீமகி.
இவ்வருடமும் 10வது வருடமாக சைவம் தமிழ் காக்க காரைநகர் ஈழத்து சிதம்பரம் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அடியவர்கள் மூளாய் ராவணேஸ்வரர் ஆலயத்தை தரிசித்த வண்ணம் இன்னும் சொற்ப வேளையில் காரைநகர் ஈழத்து சிதம்பரத்தை நோக்கி பயணிக்க உள்ளனர். இன்று காலை 7 மணியளவில் ஆரம்பமான பாத யாத்திரை பல்வேறு ஆலயங்களையும் தரிசித்த வண்ணம் எம்பெருமான் சிவனின் அருளை திருவெம்பாவை காலத்தில் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அம்பலத்தரசே அருமருந்தே. ஆனந்தத்தேனே அருள் விருந்தே. நடராஜர் எல்லோர்க்கும் நல்லவரே. நல்லதெல்லாம் செய்ய வல்லவரே. நடராஜர் எல்லோர்க்கும் வல்லவரே.
நல்லதெல்லாம் செய்ய வல்லவரே.
நல்லதெல்லாம் செய்ய வல்லவரே.
ஆனந்த நாடகம் கண்டோமே.
ஆனந்த நாடகம் கண்டோமே. பரமானந்த போகம் கண்டோமே.
அம்பலத்தரசே அருமருந்தே.
அம்பலத்தரசே அருள் மருந்தே.
ஆனந்த தேனே அருள் விருந்தே.
ஆனந்த தேனே அருள் விருந்தே.
ஹரஹர சிவ சிவ மாதேவா.
அரகர சிவ சிவ மகாதேவா.
அருளமுதம் தரவா வா.
அருளமுதம் தந்திடவா.
ஹரஹர சிவ சிவ மாதேவா.
அம்பலத்தரசே அருள் மருந்தே.
ஆனந்த தேனே அருள் விருந்தே.
வேல் முருகா வேல்.
சக்திவடி வேலவனே சிவகுமாரா.
சக்திவடி வேலவனே சிவகுமாரா.
சரணாகத ரட்சகனே வேலாயுதாவே.
சரணாகதி அற்புதனே வேலாயுதாவே. செய்த சுப்பிரமணியா.